Hi, hello, good morning Jaya TV நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சுவையும் ஆரோக்கியமும் நிறைந்த இந்த கமகம ஷோல பார்க்க போற டிஷ் டேஸ்டியான ஈஸியான பிரெட் குலாப் ஜாமுன். பிரெட் குலாப் ஜாமுன் செய்யறதுக்கு என்னெல்லாம் தேவை அப்படின்னு பார்த்துட்டு வந்துடலாம். பிரெட் குலாப் ஜாமுன் செய்ய தேவையான பொருட்கள்: பிரெட் தேவையான அளவு, பால் தேவையான அளவு, சர்க்கரை 1 கப், எண்ணெய் பொரிக்க தேவையான அளவு, ஏலக்காய் 2. பிரெட் குலாப் ஜாமுன் செய்யறதுக்கு என்னெல்லாம் வேணும்னு பார்த்தாச்சு. இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். குலாப் ஜாமுன்னாலே எல்லாருக்குமே பிடிக்கும், யாருக்குமே பிடிக்காதுன்னு சொல்ல முடியாது. அதுவும் நம்ம வீட்டில் சுட சுட செய்யும்போது கண்டிப்பாக வீட்டில் அன்னைக்கு ஒரு பெரிய ஃபெஸ்டிவல் மாதிரி ஒரு ஃபீல் வரும். ஸோ சில பேருக்கு பார்த்தீங்கன்னா, இல்லை நிறைய பேருக்குன்னே கூட சொல்லலாம், இந்த குலாப் ஜாமுன் வந்து அவ்வளோ பர்ஃபெக்டாக வராது. இன்னைக்கு வந்து ரொம்ப ஈஸியாக எந்த மாவுமே இல்லாமல் டக்குன்னு நம்ம வித்தின் செகண்டில் செய்கிற மாதிரி ஒரு ஜாமுன் பார்க்க போகிறோம். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து பிரெட் எடுத்து வச்சுருக்கேன். கண்டிப்பாக வந்து நீங்கள் ஸ்வீட் பிரெட் தான் எடுத்துக்கணும் இதுக்கு. ஸோ இது வந்து ஓரத்தெல்லாம் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் ரெடியாக. இது வந்து தேவையான எத்தனை ஸ்லைஸ் வேணுமோ அந்த மாதிரி எடுத்துக்கலாம் நீங்கள். இப்போ இதை 1 2 இந்த மாதிரி பிச்சு போட்டுக்கலாம். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி 1 2 பிச்சு போட்டு வச்சுருக்கோம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா காய்ச்சின பால் வச்சுருக்கேன். இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி மேலே வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். ஒரே டைமில் ஊற்றிடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இது வந்து கொஞ்சம் டைம் இருக்கும், ஒரு 10 நிமிஷம் ஆகும் ஊறத்துக்கு. நம்ம தேவையான அளவு கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு பிசைஞ்சுக்கலாம். நீங்கள் வந்து இதை ஸ்பூனில் மிக்ஸ் பண்ணும்போதே உங்களுக்கு தெரியும் பால் போதுமா இன்னும் கொஞ்சம் வேணுமா அப்படிங்கிறது. ஸோ வந்து பார்த்துட்டு நம்ம சேர்த்துக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து யூஸ்வலான அந்த ஒரு பாகு பதம் இல்லாத ஜீரா தான் நம்ம காய்ச்ச போகிறோம். ஸோ 1 கப் அளவு சுகர் எடுத்திங்கன்னா 1 கப் அளவு தண்ணி சேர்த்து ஒரு 2 ஏலக்காய் போட்டு நல்லா கொதிக்க வச்சு ரொம்ப திக்கான ஒரு கன்சிஸ்டன்சி வேணால் லைட்டாக ஒரு பிசு பிசுப்பு வரும்போது இறக்கி வச்சுக்கலாம். ஸோ இப்போ பால் சேர்த்தாச்சு, ஓரளவுக்கு வந்து ஊறி இருக்கு. இந்த டைமில் நம்ம வந்து கையில் பிசைஞ்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நல்லா பிசைஞ்சு வச்சுருக்கோம். ஒரு 10 நிமிஷம் வந்து இது அப்படியே வந்து ரெஸ்ட்டு அப்படியே விட்டுறலாம். ஏன்னா வந்து அந்த பால் எல்லாம் அந்த பிரெட்டில் நல்லா இழுத்துட்டு கொஞ்சம் அந்த மாவு வந்து திக்காக இருக்கும். அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம் ஒரு 10 மினிட்ஸ். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம வந்து பிரெட்டில் பால் தெளித்து ஊற வச்சுருக்கோம்.
இந்த மாதிரி கையில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு சின்ன சின்ன பால்ஸாக நம்ம வந்து உருட்டிக்கலாம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எண்ணெய் சூடு பண்ணியிருக்கோம். நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா நல்லா சிம்மில் வச்சிடலாம். இன்கேஸ் உங்களுக்கு வந்து கொஞ்சம் தண்ணியாயிடுச்சு அந்த மாதிரி ஃபீல் பண்ணீங்கன்னா நீங்கள் வந்து பால் பவுடர் இருந்தால் அதை வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். மேலே விரிசல் எதுவும் இல்லாமல் இந்த மாதிரி ரவுண்டாக ஷேப் பண்ணி ஒரு தட்டில் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பிரெட் எல்லாத்தையும் இந்த மாதிரி உருட்டி வச்சுருக்கோம். ஸோ இந்த பக்கம் எண்ணெய் வந்து சூடாயிட்டு கொஞ்சம் வந்து ஆற வச்சுருக்கோம். அதாவது சிம்மில் வச்சாச்சு. இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம வந்து போட்டு பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். அடுப்பை வந்து நல்லா சிம்லேயே இருக்கட்டும். ஸோ எடுத்த உடனே நம்ம வந்து திருப்பி விடக்கூடாது. லைட்டாக மெதுவாக வந்து இந்த பேக் சைடு இந்த கரண்டியில் வந்து தள்ளி விடலாம். நீங்கள் எந்த குலாப் ஜாமுன் பண்ணும்போதும் அப்படியே போட்டுட்டு நம்ம வந்து ஒரு 2 நிமிஷம் வெயிட் பண்ணலாம் அப்படின்னு இருக்க முடியாது. எப்போவுமே வந்து இந்த கரண்டியோட பின்னாடி பக்கம் இருந்து அதை ரொட்டேட் பண்ணிகிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு அந்த ஈக்குவலான கலர் வந்து கிடைக்கும். அதே மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நம்ம பிளெயின் பிரெட் வச்சு பண்ணியிருக்கோம். நீங்கள் வந்து உங்களுக்கு விருப்பம்னா பால்கோவா வந்து நல்லா குட்டி குட்டியாக உருட்டிட்டு இதுக்கு உள்ளே வச்சு அதை வந்து மோல்டு பண்ணி கூட நம்ம பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நட்ஸ் ஏதாவது நீங்கள் உள்ளே வைக்கலாம். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு என்ன விருப்பமோ அந்த மாதிரி உள்ள ஸ்டஃபிங் கூட வச்சுக்கலாம். ஸோ ஆல்மோஸ்ட் இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நல்ல ஒரு கலர் வந்துருச்சு. அந்த ஜாமுனோட கலர் வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து அடுப்பை நல்லா சிம் பண்ணிட்டு எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஜாமுன் பொரிச்சு ரெடியாக வச்சுருக்கோம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி ஜீரா, அதாவது 1 கப் சர்க்கரைக்கு 1 கப்பு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டு ஒரு 2 ஏலக்காய் போட்டிருக்கோம். உங்கள் ஆப்ஷனுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து குங்குமப்பூ சேர்த்துக்கலாம், இல்லை வேறு ஏதாவது எசன்ஸ் சேர்த்துக்கலாம், ரோஸ் எசன்ஸ் சேர்க்கலாம். அந்த மாதிரி என்ன வேணுமோ சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம பொரிச்சு வச்ச இந்த ஜாமுனை வந்து உள்ளே போட்டுடலாம்.
ஈஸியான மெத்தட்ல சூப்பரான குலாப் ஜாமுன் செஞ்சிருக்கோம். அதுவும் பிரெட் வச்சு பண்ணிருக்கோம். இன்னும் ஒரு 1 மணி நேரம் வந்து நல்லா ஊற விட்டோம்னா சூப்பரா இருக்கும். 1 மணி நேரம் கூட தேவை இருக்காது. ஒரு ஹாஃப் அன் ஹவர்லயே நல்ல ஒரு கன்சிஸ்டன்சிக்கு மாறிடும். ஸோ கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. எல்லாருக்கும் ரொம்பவே பிடிச்ச ஒரு டிஷ்ஷா இருக்கும்.
JayaTV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க ஷெஃப் தீனா. சுவையும் ஆரோக்கியம் இருந்த கமகம சமையல இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பக்கோடா காரக்குழம்பு. இந்த பக்கோடா காரக்குழம்புக்கு தேவையான பொருட்கள் என்ன பார்த்தோம்னா, பக்கோடா காரக்குழம்புக்கு தேவையான பொருட்கள்: பக்கோடா தேவையான அளவு, தக்காளி 3 நம்பர், வெங்காயம் 2 நம்பர், தேங்காய் பால் 1 கப்பு, புளி தேவையான அளவு, மிளகாய் தூள் 1 டீஸ்பூன், தனியாத்தூள் 1.5 டீஸ்பூன், மஞ்சள் தூள் சிறிதளவு, சீரகம் 1/4 டீஸ்பூன், கடுகு தாளிப்புக்கு தேவையான அளவு, நல்லெண்ணெய் சமைக்கிறதுக்கு தேவையான அளவு, உப்பு தேவையான அளவு, கொத்தமல்லி சிறிதளவு, கருவேப்பிலை சிறிதளவு. என்னங்க இந்த பக்கோடா காரக்குழம்பு தேவையான பொருட்கள்லாம் பார்த்துருப்பீங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம் கேட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் தாளிப்பு போட்டு நீங்கள் வீட்டில் எப்படி புளிக்குழம்பு பண்ணுறீங்களோ அதே கான்செப்ட்லாம் பண்ண போகிறோம். இந்த புளிக்குழம்பு பண்ணி முடிச்ச பிறகு சில பேர் தேங்காய் போடுவாங்க. புளிக்குழம்புல தேங்காய் போட மாட்டாங்க, காரக்குழம்புல தேங்காய் போடுவாங்க. இந்த புளிக்குழம்பு காரக்குழம்புக்கு என்ன வித்தியாசம் சொல்லிடுறேன். காரக்குழம்பு நீங்கள் வீட்டில் பண்ணும்போது தேங்காய் போட்டு நீங்கள் வச்சீங்கன்னா அது காரக்குழம்பு. புளிக்குழம்பு நீங்கள் 2 நாள் இல்லை 3 நாள் வச்சாலும் கெட்டு போகாது. அதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா, தேங்காய் பேஸ்ட்டு போடாமல் வெறும் புளி, குழம்பு தூள், அதுக்கப்புறம் வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டு வதக்கி நீங்கள் எடுத்து வச்சா அது புளிக்குழம்பு. இதுதான் விஷயம், வேறு எதுவுமே இல்லை. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், இந்த காரக்குழம்பு பண்ண போகிறோம் சொன்னோம் பார்த்தீங்களா, பக்கோடா வச்சு. நார்மலாக வீட்டில் என்ன பண்ணுவோம், முருங்கைக்காய் போட்டிருப்பீங்க, கத்திரிக்காய் போட்டிருப்பீங்க, சாப்பிட்டு சாப்பிட்டு உங்களுக்கு பழகி இருக்கும். இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போறோம்னா, ஒரு சின்ன சேஞ்சஸ்க்காக இந்த காய்கறி போடாமல் வெறும் பக்கோடாவை போட்டு கம்ப்ளீட் பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணுறோம், இந்த கடுகை தாளிப்பாக நான் போடுறேன். இந்த கடுகு நல்லா பொரிஞ்சு வர டைமில் கொஞ்சம் சீரகம். பக்கோடா காரக்குழம்புக்கு வந்து வெந்தயம் நீங்கள் போடாது. நிறைய பேர் வந்து புளிக்குழம்புக்கு வெந்தயம் கண்டிப்பாக போடுவாங்க. ஆனால் இந்த ரெசிபிக்கு வந்து வெந்தயம் யூஸ் பண்ண வேண்டாம், சரிங்களா? இதுக்கு பிறகு பொடிசாக கட் பண்ணி வச்சிருக்க இந்த வெங்காயம், இந்த வெங்காயம் போட்ட பிறகு இந்த எண்ணெயிலே நல்லா வதக்க ஆரம்பிங்க. இந்த வெங்காயம் போட்ட பிறகு பூண்டு போடலாமா கேட்டீங்கன்னா பூண்டு போடலாம் கண்டிப்பாக. ஆனால் இந்த பக்கோடாவிலே வந்து கண்டிப்பாக இடித்த பூண்டு போட்டிருப்பாங்க. அதனால இந்த இடத்துலையும் அதிகமான பூண்டு வேண்டாம், இங்கேயும் அதிகமாக பூண்டு வேண்டாம். எதுனா ஒரு இடத்துல இருந்தால் மட்டுமே போதும், சரிங்களா? அதுக்காக நம்ம என்ன பண்ணுறோம், இந்த தாளிப்பில் பூண்டு போடாமல் வெங்காயத்தை வதக்கிட்டு அதுக்கப்புறம் தக்காளி, இந்த பவுடர் மசாலா யூஸ் பண்ணுறோம். இந்த இடத்துல நான் யூஸ் பண்ணுறது தனியா பவுடர், சில்லி பவுடர், மஞ்சத்தூள். இதுக்கு பதில் வந்து குழம்புத்தூள் யூஸ் பண்ணலாம் அப்படின்னா தாராளமாக யூஸ் பண்ணலாம். குழம்புத்தூளை இன்னும் டேஸ்ட் நல்லா எடுத்து கொடுக்கும். நிறைய பேர் வீட்டில் வந்து குழம்புத்தூள் இருக்காது. அந்த ஒரு காரணத்துக்காக நம்ம என்ன பண்ணுறோம்னா, இந்த சில்லி பவுடரும் தனியாத்தூளும் மஞ்சத்தூள் ரேஷியோ கரெக்டாக உங்களுக்கு சொல்லி இந்த ரெசிபி கம்ப்ளீட் பண்ணுறேன்.
இப்போ இந்த வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கி வந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த இடத்துல தக்காளி போடுறோம். தக்காளி நல்லா பழுத்த தக்காளி யூஸ் பண்ணுங்க. ஈவன் நீங்கள் வந்து தக்காளியை வந்து நல்லா அரைச்ச தக்காளி கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். அப்படி யூஸ் பண்ணும்போது கிரேவி வந்து டெக்ஸ்டர் வந்து இன்னும் கொஞ்சம் ஸ்மூத்தாக இருக்கும். வேணும்னா நீங்கள் அப்படி யூஸ் பண்ணுங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் இந்த மாதிரி தக்காளி கட் பண்ணி போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக நீங்கள் போகணும். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா இந்த இடத்துல இந்த மஞ்சத்தூள் போடுறோம், தனியா பவுடர், மிளகாய் பவுடர், இதெல்லாம் போட்ட பிறகு நம்மக்கிட்ட இருக்க இந்த புளி தண்ணி, புளி உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அதை ஏற்ற மாதிரி நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த புளி தண்ணி ஊற்றின பிறகு இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணுறோன்னா வதக்கலாம் வேண்டாம், நல்லா தண்ணி தாராளமாக இதில் ஊற்றுங்க. ஊற்றின பிறகு கொஞ்சம் கொத்தமல்லி, உப்பு, இதெல்லாம் போட்ட பிறகு நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. ஸோ இதெல்லாம் போட்ட பிறகு நல்லா கொதிக்கணும். இந்த கிரேவி வந்து குறைஞ்சபட்சம் ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிச்ச பிறகு தான் தேங்காய் பால் கடைசியாக போட்டு அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க அந்த பகோடா இருக்குது பார்த்தீங்களா, அந்த பகோடா மேலே போட்டு இருக்குன்னா ரெசிபி ரெடி. நல்லா புரிஞ்சுக்கோங்க. புளி தண்ணி, இந்த குழம்பு தூளோ இல்லை மிளகாத்தூளோ தனியாத்தூளோ இதெல்லாம் போட்ட பிறகு தண்ணி ஊற்றி நல்லா கொதிச்சாதான் அந்த கிரேவி டெக்ஸ்சர் நல்லா கொடுக்கும். அதுக்கு பிறகு தான் அடுத்த ஸ்டேஜ் போகணும். இப்போ நல்லா கொதிக்கிட்டோம், அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ இந்த குழம்பு வந்து நல்லா கொதிச்சு வந்த பிறகு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கரெக்டாக வந்திருக்கும். இந்த குழம்பு எடுக்கும் போது தெரியும் அந்த கிரேவியோட பக்குவம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் திக்காக இருக்கும் இந்த இடத்துல. ஸோ இந்த மாதிரி ஸ்டேஜ் வந்த பிறகு நம்ம என்ன பண்ணுறோம் கேட்டோம்னா, நம்ம கிட்ட இருக்க இந்த தேங்காய் பாலை இந்த இடத்துல யூஸ் பண்ணுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த புளிப்பு தன்மை ஷார்ப்பாக இருக்கும், அந்த காரமும் தெரியும், காரத்தோட அளவும் புளிப்போட அளவும் கம்மியாகும். இப்போ தேங்காய் பால் போட்டாச்சு. இந்த தேங்காய் பால் போட்ட பிறகு நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் ஒரு கெட்டியான ஒரு டெக்ஸ்சர் வரும். இந்த இடத்துல இந்த தேங்காய் பால் போட்ட பிறகு நீங்கள் ரொம்ப நேரம் கொதிக்க விடணும்னா அதிகபட்சம் ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நீங்கள் கொதிக்க விட்டு அதுக்கு பிறகு நம்ம என்ன பண்ணுறோம், கொஞ்சம் கொத்தமல்லி இந்த பகோடா போட போகிறோம். அதே டைமில் கொஞ்சம் இந்த பகோடா போடுறோம்ல, இந்த பகோடா வந்து நீங்கள் பெருசு பெருசாக இருக்க பகோடா வேணாம், நல்லா கிறிஸ்பியாக இருக்க அந்த பகோடா போட்டோம்னா இன்னும் நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரி தூள் பகோடா சொல்லுவாங்கல்ல, இந்த தூள் பகோடாவை இப்படி லைட்டாக ஒன்றும் பாதி அப்படி உடச்சி இப்படி போடுங்க, அவ்வளோதான். ரொம்ப அதிகமான பகோடாவும் தேவையில்லை. இதுக்காக நீங்கள் வந்து வீட்டில் நார்மலாக ஒரு வெஜிடபிள் பொரியல் பண்ணுறது, கூட்டு பண்ணுவீங்களே, அதெல்லாம் எதுவுமே இல்லாமல் இந்த பக்கோடா காரக்குழம்பு இருந்தாலே போதும், ஒயிட் ரைஸும் சூப்பராக இருக்கும். இப்போ ரெடி ஆயிடுச்சு. ரெடி ஆனதை அப்படியே ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். கடைசியாக கொஞ்சம் ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் இதில் போடுறோம்.
அவ்வளோதான். இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த பக்கோடா காரக்குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு. கரெக்டாக அந்த கிரேவியை கொதிக்க விட்டு அதுக்கப்புறம் கடைசியாக தேங்காய் பால் போட்டு, அந்த தேங்காய் பால் போட்ட பிறகு ரொம்ப நேரம் குக் பண்ணக்கூடாது. அதுக்கப்புறம் இந்த பக்கோடா போட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணி இறக்குனா ஒரு சூப்பரான ரெசிபி தான் இந்த பக்கோடா காரக்குழம்பு. இன்னைக்கு சுவையும் ஆரோக்கியம் இருந்த கமகம சமையலில் ஒரு சூப்பரான குழம்பு எப்படி பண்ணுறது தெரிஞ்சிருக்கோம்ல, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இதே மாதிரி அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். See you.
Hi, hello, good morning Jaya TV நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சுவையும் ஆரோக்கியமும் நிறைந்த இந்த கமகம ஷோல பார்க்க போற டிஷ் ஹனி சிக்கன். இந்த ஹனி சிக்கன் செய்யறதுக்கு என்னெல்லாம் தேவை அப்படின்னு பார்த்துட்டு வந்துடலாம். ஹனி சிக்கன் செய்ய தேவையான பொருட்கள்: சிக்கன் 250 கிராம், கார்ன்ஃப்ளவர் 2 டேபிள் ஸ்பூன், மைதா 2 டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு, எண்ணெய் பொரிக்க தேவையான அளவு, மிளகுத்தூள் அரை டீஸ்பூன், பட்டர் 1 டீஸ்பூன், பொடியாக நறுக்கிய பூண்டு 2 டீஸ்பூன், வெள்ளை எள்ளு 1 டீஸ்பூன், சோயா சாஸ் 1 டீஸ்பூன், தேன் 3 டேபிள் ஸ்பூன். ஹனி சிக்கன் செய்யறதுக்கு என்னெல்லாம் தேவைன்னு பார்த்தாச்சு. இப்போ எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் நம்ம வந்து ஒரு மேரினேட் பண்ண போகிறோம் சிக்கனை. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலி வந்து இந்த விங்ஸ் பீஸ் அந்த மாதிரி எடுத்திங்கன்னா ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் வந்து ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா தெரியும், இது வந்து ஸ்பெஷலாக சில்ட்ரன்ஸ்க்கு ரொம்ப பிடிச்ச ஒரு டிஷ்ஷு. ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விங்ஸ் பீஸ் தான் வந்து நிறைய இந்த டிஷ்ஷுக்கு யூஸ் பண்ணுவாங்க. கிடைச்சா யூஸ் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா நீங்கள் எந்த பீஸ் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போது இதில் மைதா மாவு சேர்த்துக்கலாம், கார்ன்ஃப்ளவர், கொஞ்சமாக உப்பு, மிளகுத்தூள். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு மணி நேரம் நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கணும். அதாவது தண்ணி எதுவும் இதில் வந்து தெளித்து நம்ம வந்து கலக்கக்கூடாது. இதில் இருக்கிற அந்த ஈரப்பதம், அதாவது அந்த மாவு வந்து அந்த சிக்கனில் வந்து நல்லா கோட் ஆகணும், அவ்வளோதான். ஸோ மாவு வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதை ஒரு மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வைக்கலாம். அதுக்கப்புறமா ஃப்ரை பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா 1 மணி நேரம் வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த பக்கம் எண்ணெயை வந்து சூடு பண்ணியிருக்கோம். எதுக்குன்னா இந்த சிக்கனை வந்து பொரிக்க போகிறோம். ஸோ இப்போது இதை வந்து டஸ்ட் பண்ணிவிடுங்க நல்லா. மாவு வந்து நமக்கு லைட்டாக அது மேலே கோட்டிங் தான் தேவை. இப்போ இந்த சிக்கனை எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம்.
ஸோ நம்ம சிக்கன் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகிருக்கும். ஒரு 5 to 10 மினிட்ஸில் வந்து சிக்கனே வந்து நல்லா குக் ஆகிருக்கும். இப்போ வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சிக்கனை எடுத்துடலாம். சிக்கனை பொரிச்சு எடுத்துட்டோம். அடுத்த ப்ராசஸ் என்னன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கனை நம்ம எடுத்து வச்சுக்கலாம் ஓரமாக. ஸோ அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான பார்ட் வந்து இதுதான். ஹனி சிக்கன் பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ஒரு ஒருத்தவங்க ஒரு ஒரு மாதிரி பண்ணுவாங்க. ஒரு சில ரெஸ்டாரண்ட்டில் அது ஒரு பெரிய ப்ராசஸாக பண்ணுறதெல்லாம் இருக்குது. நான் வந்து நம்ம வீட்டில் இருக்கிறத வச்சு ஈஸியாக எப்படி பண்ணலாம் அப்படின்னு பண்ணி காமிக்கிறேன். இப்போ வந்து ஒரு பேன் வச்சுருக்கோம். இதில் கொஞ்சமாக பட்டர் சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம வந்து டீப் ஃப்ரை பண்ணி எடுத்திருக்கோம் சிக்கனை. ஸோ கொஞ்சமாக பட்டர் சேர்த்தா போதும். பட்டர் உருகுனதும் இதில் பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு நல்லா பொரிஞ்சு வர டைமில் இதில் கொஞ்சமாக மிளகு தூள் சேர்த்துக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இதில் சோயா சாஸ் சேர்த்துக்கலாம், டொமேட்டோ சாஸ். நம்ம ஆல்ரெடி வந்து சிக்கனில் கொஞ்சமாக உப்பு போட்டிருக்கோம். இதில் சோயா சாஸ் வேறு இருக்குது. ஸோ கொஞ்சமாக நீங்கள் டேஸ்ட் பார்த்துட்டு ஃபைனலாக கூட போட்டுக்கலாம். ஓரளவுக்கு கொஞ்சமாக போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஸோ இப்போ இதில் கொஞ்சமாக லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கலாம்.
அடுத்தது இதில் தேன் சேர்த்துக்கலாம். லைட்டாக தண்ணி சேர்த்துக்கலாம். அதாவது நம்ம சேர்த்துருக்க இந்த சாஸ் வந்து அந்த சிக்கனில் கோட்டார அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி. இப்போ இதில் இந்த சிக்கனை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த சாஸ் நல்லா அந்த எல்லா சிக்கன்லையும் ஸ்ப்ரெட் ஆகுற மாதிரி மிக்ஸ் பண்ணி விடணும். ஃபைனலாக இறக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக தேன். ஸோ நம்ம ஹனி சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஹனி சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. இதில் ஃபைனலாக எள்ளு சேர்க்கலாம். கண்டிப்பாக வந்து வெள்ளை எள்ளு தான் சேர்க்கணும், கருப்பு எள்ளு சேர்த்துறாதீங்க. அதே மாதிரி ஸ்ப்ரிங் ஆனியன் வந்து ஆப்ஷன் தான், உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்கலாம். யம்மியான ஹனி சிக்கன் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எனக்கே சாப்பிடணும் போல இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாமே நம்ம வீட்டில் இருக்கிற பொருள் வச்சு பண்ணுறது தான். ஸோ இதே மாதிரி இன்னொரு எபிசோடில் நான் உங்களை மறுபடியும் மீட் பண்ணுறேன்.